மீடியாக்கு எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நான் இது என்னோட Tamil first movie, so I hope you all like it. எனக்கு ஃபர்ஸ்ட் பெப்பின் சார் ஸ்கிரிப்ட் நரேஷன் அப்புறம் நிறைய விஷயத்தில் இருக்குது இதில். Like, though it's a rural backdrop film, இதில் பொண்ணும் ஹீரோயின்ஸ்னால் நல்ல ஃப்ளாஸே இருக்காதுன்னா அப்படின்னா சினிமாவில் we usually see heroines flawlessly, நல்லா சிரி சிரிக்க சிரி லைக் தில் ஸ்மைல் பியூட்டிஃபுல் பண்ணணும், வாக்னா பியூட்டிஃபுல்லாக பண்ணணும், ஃப்ளாலெஸ்ஸாக இருக்கணும் அப்படின்னு ஒரு சில சில மீட்டர்ஸ் இருக்கும். பட் I think யமகாதகியில் அந்த மீட்டர்ஸ் இருக்காது. ஹீரோயினுக்கு அவங்களுக்காக லைக் ஒரு பிரச்சனை இருக்குது, ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்குது, and she's fighting with her internal ஸ்ட்ரகிள்ஸில் she's fighting. That is why she's called Yamakaathaghi. Uh, her character is beautiful despite of the the regular beauty norms. Her character is what makes Leela stand out. So அப்படி ஒரு கேரக்டர் எனக்கு கொடுப்பாங்களே. Thank you so much, Pepin sir, and I hope you'll all like it. Some films have to be said to the audience and some films have to be heard. I think Yamakaathaghi is such kind of a film which need to be seen by everyone. And uh, இது உமன்ஸ் டேக்காக தியேட்டர்ஸில் வருவாங்க. So I hope you'll all like the film. And இதில் ரொம்ப மனசு, ஹார்ட் அண்ட் சோல் எல்லாம் வச்சுட்டு இது ஃபிலிம் பண்ணிட்டாங்களே. ஸோ ப்ளீஸ் தியேட்டர்ஸில் போய் மார்ச் செவன்த் எல்லாம் uh, பாருங்க. அண்ட் உங்களோட எல்லா அன்பு அவங்களுக்கு கொ- அவங்கள எல்லாருக்கும் கொடுங்க. கொடு கொடுப்பாங்களா என்ன I'm hoping for it. Thank you, thank you so much.
Heroine heroine ஹீரோயின் படத்துல ஃபர்ஸ்ட் பா பொணமா நடிச்சிருக்கீங்க.
ரொம்ப நன்றி ஜி.
எப்படி இந்த எக்ஸ்பீரியன்ஸு? ஏன்னா நடிப்புனா ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் காட்டலாம். ஒரு பாடியா நடிக்கணும்னா அது எப்படி இருக்கும்?
ஆ
ஏன்னா நீங்க ஹீரோயினா களமிறங்குறீங்கல்ல, ஃபர்ஸ்ட் படமே பாடி.
ஆ <laughs>
பொணத்தை பார்த்துட்டு போனா நல்ல காரியம் நடக்கும்னுவாங்க. ஆனா பொணமாவே நடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
அது சொல்லுங்க.
Experience எப்படி இருந்தது?
So how is the experience of acting as a dead body?
dead బాడీగా చేస్తున్నందుకు
without expressions நீ எப்படி
ஆமாம்,
అదే కాంప్లికేటెడ్ అదే.
எக்ஸ்பீரியன்ஸ்?
அது நான் என்ன யோசிச்சிட்டேன், first when Pepin sir narrated this to me, I thought that this will be the easiest part. எதுக்கு நான் நாயே வேணும் இதுக்கு, like anybody can do it அப்படி நான் யோசிச்சிட்டேன். பட் என்னன்னா அப்போ பெப்பின் சார் சொல்லிட்டாங்களே, இது if you are really a dead body, you Khan do the things the Leela you are doing in the film, you Khan do it. So உங்களோட சோலுக்கு ஒரு எனர்ஜி இருக்குது, நீங்கள் ஒரு எனர்ஜி கேரி பண்ணணும். If you watch the film, like if ஏதாவது அவங்களுக்கு பிடிக்கும் நடக்கும்னா ஆஹ் ஆஹ் அவங்கள ஃபேஸில் ஒரு பீஸான ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். If she doesn't like anything that's going in the house, that's happening in the house, அவங்கள ஃபேஸில் ஒரு கோபம் இருக்கும். ஸோ அது எல்லாம் ஐஸ் க்ளோஸ் பண்ணி நீ பண்ணணும் ஃபிலிமில். அது பெரிய டாஸ்க் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ நிறைய ஒர்க் பண்ணிட்டாங்களே அதுக்கு. அண்ட் ஒரு ஃபேஸில் ஹாஃப் ஃபேஸ்னா if you see I'll be serious mode and another half of the face it will be in a peaceful mode if you see properly the face and all. So அப்படி and along with this I have to hold my breath. Sometimes this trolley uh, வரத்து சமயத்தில் camera trolley it will take more than one minute to come closer to me. So அது சமயத்தில் ஃபேஷியல் மசில்ஸ் எல்லாம் மூவ் ஆகும், அது எல்லாம் தெரியும் கேமராவில். ஸோ அப்படி ஹோல்டு பண்ணி இதெல்லாம் பண்ணதுக்கு அதுதான் பெரிய டஃப்பான போர்ஷன். இது நான் அப்போது எனக்கு புரிஞ்சுது. I I understood at the time. ஆமாம்
டெட் பாடியை நடக்கும் போது அவங்க ஹேர் நிப்பாட்டியிருந்தாங்க.
ஆமாம்
ஹேர்ல அது எப்படி நிப்பாட்டியிருந்தாங்க? ரோப் போட்டா இல்லை வந்து ரோப் இல்லாமல் தெரிஞ்சது நல்லா தான் இருந்தது.
ஆ
எப்படி நிப்பாட்டிருந்தாங்க? ரொம்ப நேரமா வந்து நான் பார்க்கும்போது நல்லா இருந்தது ஃப்ரேம்.
ஆ
எப்படி நிப்பாட்டிருந்தாங்க? எவ்வளோ நேரம் நீங்க ஒர்க் பண்ணீங்க அது?
ఏంటిది సార్? ఓకే
ஸோ அது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் வந்து பேஸ் அடித்து அந்த மாதிரி பண்ணியிருந்தோம். ரோப்பும் இருந்துச்சு. எல்லா வகையிலையுமே அதை யூஸ் பண்ணியிருந்தோம்.
இல்ல, இப்ப என்ன ஹீரோயின்னா ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்னால ரொம்ப நேரம் முடியாதுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
and there use
ஏதாவது சொன்னாங்களா? கண்டிஷன் ஏதாவது போட்டாங்களா?
அப்படி எதுவுமே சொல்லலை சார். ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. நாங்கள் வந்து ஃபீவர் ஃபீ
யாரு சென்டர் சென்டர்
please.
அப்படி எதுவுமே சொல்லலை சார். ரொம்ப ரொம்ப அப்படி எதுவுமே சொல்லலை சார். ரொம்ப பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. நாங்களும் நாங்களும் எதிர்பார்க்கல, பயந்து பயந்து தான் இருந்தோம் நாங்கள். ஃபீவரெல்லாம் வந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட இருபது நாள் மேலே அப்படியே படுக்க வச்சுருக்கோம். வெறும் வந்து தண்ணி வாட்டர் மட்டும் ஸ்ப்ரே பண்ணிட்டே இருக்கோம் அந்த ஃப்ரெஷ்னஸ்க்காக. அந்த வாட்டர் ஸ்ப்ரே பண்ணதுனால கூட அவங்களுக்கு வந்து கோல்டு ஃபீவர் வந்து, பட் she supported. அந்த இதுலேயும் வந்து ஏன்னா எங்களுக்கு ரிஸ்ட்ரிக்டட் ஸ்கெட்யூல், ஒரே ஸ்கெட்யூலில் நாங்கள் பண்ணணும் படம், அந்த லேண்ட்ஸ்கேப் அப்படி. ஸோ அந்த ஒரு டென்ஷன் இருக்குது எங்களுக்கு. பட் சப்போர்ட் பண்ணி ஃபீவர் இருந்தால் கூட வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் லைட்டாக கோல்டு ஃபீவரெல்லாம் வந்துச்சுன்னா, because continuously நாங்கள் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கோம் அவங்க மேலே, அந்த ஃப்ரெஷ்னஸ்க்காக. அந்த மாலையில் போட்டிருக்கோம்ல சார், அது ஃப்ரெஷ்னஸ்க்காக. ஸோ சப்போர்ட் பண்ணாங்க.
டேரக்டர், இது வெப் சீரிஸ் கண்டென்ட்டா?
Thank you thank you so much.
புரியல சார்.
ஆமாம்.
இது வெப் சீரிஸ் கண்டென்ட்டா?
இல்லை இல்லை இல்லை, படத்துக்காண்டி தான்.
ஏன்னா பார்ட் பார்ட்டா பிரிச்சு பிரிச்சு வருது, அதனால கேட்டேன்.
ஓகே.
ஏன்னா ஃபர்ஸ்ட் கன்வே பண்ணி நீங்க வெப் சீரிஸா யோசிச்சிருப்பீங்க, அப்புறம் இல்லை டேரக்டாவே மூவியா போயிடுங்க.
இல்லை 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 இல்லை, இது முழுக்க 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 மூவிக்காண்டி எழுதுனது தான்.
டைரக்டர், நீங்க ஒரு கிறிஸ்டின் தானே?
சொல்லுங்கள் சார். ஆமாங்க சார்.
இந்த படம் இந்து மதத்துக்கு ஆதரவானதா எதிரானதா?
இல்லை, எந்த மதத்துக்கும் இதை வந்து எதிரி அப்படின்ற பார்வையில் சொல்லலைங்க சார். எந்த மதத்துக்கும் எதிரானதுன்ற பார்வையில் இதை சொல்லலை.
இல்ல இல்ல, இவ்வளவு தூரம் நீங்க ஹோம்ஒர்க் பண்ணிருக்கீங்களா? எங்க இருந்து கிடைச்சது? அவர் ப்ரொடியூசர் பிடிச்சாரா இல்ல வேற எங்கேயாவது?
இல்லை இல்லை சார், ஆக்சுவலாக வந்து நான் கிறிஸ்டின்றது பேரில் மட்டும்தான். நான் பெருசாக சர்ச்சுக்கு போகிறது அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் கிடையாது. ஸோ ஒரு கதை டிமாண்ட் பண்ணும் பொழுது அதுக்காக நான் ரிசர்ச் பண்ணுவோம் இல்லைங்களா? அதனால தான் ஒவ்வொரு இதாக எலமெண்ட்டாக கொண்டாந்து சேர்த்தோம். இந்த கதைக்கு எந்த அம்மன் தேவைப்படுவாங்க, ஒரு சாமின்னு எழுதிட்டோம் ஃபஸ்ட்டு, அந்த சாமி என்னவா இருக்கலாம் அப்படின்றதுலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு எலமெண்ட்லேயும் திருப்பி ஹோம்ஒர்க் பண்ணும்பொழுது கிடைச்சது தான்.
சார், படம் ஃபுல்லா நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க, கடவுள்
இல்லை, பொதுவாக வந்து கிராமங்களில் வந்து பிடிவாதமாக இருக்கவங்கள, நினச்சதை சாதித்தவங்களை வந்து yamakaathaghiன்னு சொல்லி திட்டுறது வழக்கமாக இருந்துச்சு. ஸோ இந்த கதைக்கு அது வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சது தான் சார்.
சரி, நீங்க ஒரு டாக்டரு, Heroine ஒரு டாக்டரு, எப்படி இந்த கதையில நீங்க அக்செப்ட் பண்ணீங்க?
G.
டாக்டரா இருந்து இதெல்லாம் நடக்கிற காரியமா? அதை கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம்,
ஆமா, அது கொஞ்சம் சொல்லுங்க.
actually I felt much more happy like being a doctor. இப்படி பண்ணதுக்கு நான் சொல்லிட்டேன் இதுக்கு முன்னாடி, லைக் ஹீரோயின்ஸ்னால் ஃப்ளாஸ் இருக்காது மாதிரி ஷோ பண்ணுவேன். அண்டு சில பொண்ணுன்னா அவங்களுக்கு சில பிரச்சனை இருக்குன்னா, ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா ஹைட் பண்ணுவாங்க லவர் கிட்ட. ஆர் கல்யாண சமயத்தில் யாருக்கும் சொல்ல, we should not tell the bride grooms problems இருக்குது, ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா. So they hide they hide those things. So இது Yamakaathaghi யில் அப்படி ஒரு ஃப்ரீயாக என்னோட எனக்கு அன்புக்கு சீன்ஸ் இருக்குது, லவ் சீன்ஸில். This is one thing that I very much love about the film. Though they are in a village பேக்ட்ராப்பில் இது ஃபிலிம் நட நடந்து it's it's happening, but still when I get an asthma attack, என்னோட அன்பு he's okay with it. Comfort பண்ணுவாங்க, அண்ணே ஹெல்ப் வேணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. He's not that narrow uh, minded uh, person that we usually uh, come across, though they are in a rural area, in a village area. They're, they're just in a small place, but the mind na very broad minded இருக்கு. So இதெல்லாம் I think uh, being a doctor, I actually loved this concept. ஆமா.
Madam, அதே மாதிரி மூணு வருஷமா சோமு கிட்ட பார்க்காதத, பிடிக்காதத இவர்கிட்ட அப்படி என்னத்தை கண்டு மயங்குனீங்க?
படத்துல அதான்
Uh, ஏன் சார்?
மூணு வருஷமா அவங்க பின்னாடி சுத்தின சோமு கிட்ட இல்லாத.
సోము దగ్గర నచ్చింది, అన్బు దగ్గర ఏం నచ్చింది?
ஆ
సోము మూడు సంవత్సరాలు తిరిగాడు కదా నాకు.
ஆமா, அதுதான். ஒ- ஒரு பொண்ணுக்குன்னா அதிகமாக பிடிக்காத விஷயம் அஹ், அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணும். And whatever it is, even if I like him or not like him, uh, the other guy should be respecting our wishes. That is what uh, we girls like in them. And uh, அதுதான் நான் சோமி கிட்ட பேசிட்டு, like to accept that I didn't accept him. So அன்பு அதுதான் பண்ணிட்டாங்களே. Nowhere in the film he will pressurise me or he'll put me in a spot. நான் ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க அண்ட் என்னோட utmost caring. And if you see in the film, there is no physical అంటే டச் மாதிரி அப்படி இருக்காது. ஒரு பியூரான லவ், சோல்ஃபுல் லவ் இருக்கும் ஃபிலிமில். ஸோ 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 இந்த சில விஷயத்தில் இருக்கு. இப்போது நான் இஃப் அதிகமாக பேசணுன்னா ஃபிலிம் எல்லாம் நான் if it will be like I am revealing the entire story. So இதில் சில விஷயத்தில் இருக்குது. அதுதான் that's why I choose Anbu over Somu. ஆமாம்.
படத்துல வந்து நீங்க ஒண்ணு சாமி காட்டிக்கிறீங்க, இருங்க, ஒண்ணு சாமி காட்டிக்கிறீங்க, அப்புறம் பேய் சொல்றீங்க, அப்புறம் வந்து ஒரு பெண்ணை காட்டுறீங்க.
ஆ ஆ ஆ
மூணுத்துல எது உண்மை?
நான் சொல்லட்டுங்களா?
ஆமாம் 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 ப்ளீஸ்.
ஓகே. இல்லை, ஆக்சுவலாக வந்து இந்த பேக்ட்ராப்னு எடுக்கும் பொழுது இந்த மூணு லேயர் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிகிட்டே இருந்தோம். நீங்கள் கேட்ட நல்ல கேள்வி தான் இது. சாமி, அதுக்கப்புறம் பேய், அதுக்கப்புறம் இதுக்குள்ளே இருக்கிற மித்து அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு சாவுங்கும் பொழுது அந்த சாவை சுற்றி நம்ம கிராமங்களில் நிறைய மித்து இருந்துச்சு. அதெல்லாமே ரிசர்ச் பண்ணிட்டு வரும்போது இந்த மூணு லேயர் எடுத்தோம். இது எல்லாத்துக்குமே ஒரு வகையான நல்ல கனெக்ஷன் இருக்கும். அந்த சாமின்ற காட்டுறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் வந்து சிறு தெய்வங்களை வந்து நிறைய சிறு தெய்வங்கள் வந்து வாழ்ந்து இறந்தவங்களை தான் வந்து சிறு தெய்வங்களாக வச்சுருக்காங்க. ஸோ அதோட லேயர்ஸ்லாம் எடுத்து பண்ணது தான் இது.
சாமியார் கூட ஓடிடுறாரு.
சாமியார் கூட ஓடிடுறாரு. அந்த மாதிரியான ஒரு சின்ன அது ஒரு ஃபன் எலமெண்ட்டுக்காண்டி பண்ணது தான் அது.
ஓ, சாமியார் ஓடுது உங்க ஃபன் எலிமெண்ட். அப்ப இந்து மதத்தை கேவலப்பட்ட மாதிரி தானே இருக்கு.
அப்படி கிடையாதுங்களே, அது அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எதுவும் இல்லை. அதில் எப்படி வந்து அந்த அம்மன் உருவானுச்சுன்றதுக்கான சின்ன லேயர்ஸ்லாம் நீங்கள் உள்ள காந்தி பார்த்தீங்கன்னா தெரியும்.
சார் டைரக்டர் சார், இந்த மாதிரி கேரக்டர் வந்து இந்த பணத்தை கொண்டு போய் சுடுகாட்டில் வச்ச பிறகு அவங்க நிறைவேறாத ஆசைக்கு எந்திரிக்கும் குரக்களி போனம்பாங்க, அதை வெட்டியாக வந்து அடிப்பார் சம்மட்டியாலே திருப்பி வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது எங்கேயாவது உண்மையான சம்பவம்? போனால் இப்படி தூக்குனா வெயிட்டாக இருக்குங்கிறது கரெக்டாக கான்செப்ட் வரவே மாட்டேங்குதுங்கிறது எங்கேயாவது உங்கள் பகுதியில் உண்மையாக ஏதோ ஒரு பெண்ணோட நிறைவேறாத ஆசை அப்படிங்கிற.
ஆமாம். இல்லை, அப்படி இல்லை சார். நீங்கள் கேட்ட கேள்வியிலே தான் பதில் இருக்குது. இதில் வந்து ஒரு டெட் பாடியை பேஸாக வச்சு கதை எழுதும் பொழுது நான் இதை சுற்றி இருக்கிற மித்து எல்லாத்தையும் யோசித்தேன். ஒழுங்காளுகளைனா இப்போ பூதம் காக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் ஆகுறதை கேள்விப்பட்டிருக்கோம். எரியும் பொழுது எரி அதே மாதிரி எழுந்திருக்கிறாங்க அப்படின்றத கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இது எல்லாமே வச்சுக்கிட்டு இதை எப்படி இதை கதைக்குள்ளே ஒரு ஃபிக்ஷனாக மாற்றும் பொழுது உருவானது தான் இது எல்லாமே.
அதே மாதிரி இன்னொரு கேள்வி, இந்த படத்தில் வந்து பெண்களுக்கு இன்னமும் அவங்களுடைய ஆசைகள் அபிலாஷைகளை சொல்றதுக்கு குணமாயி தான் சொல்ல முடியுது, அப்படி அதான் ஆண் சமூகம் வச்சிருக்குங்கிற மாதிரி ஒரு துணி கிளைமாக்ஸ்ல வந்தது.
Director sir,
ஆமாம்,
அப்படியா இருக்குது சமூகம் இப்போ?
அப்படியும் இருக்குது அப்படின்றது தான் இதை சொல்கிறோம். அப்படியும் இருக்குது.
சில இடங்கள்ல தலைக்கு மேலே போயிடுறாங்க.
என்னங்க சார்?
டைரக்டர், இந்த பாஷை எந்த பாஷை?
ஆ சார்,
ஏன்னா இந்த படத்துல தஞ்சாவூர் பாஷை இல்லை.
ஏ இல்லை, ஜ நியூட்ரலாக தான் சார் எடுத்துக்கிட்டோம்.
ஆ?
நியூட்ரலாக தான் எடுத்துக்கிட்டோம். நியூட்ரல் ஆக்சென்ட் தான்.
அப்படியா?
ஆமாங்க சார்.
director
சரி, இந்த படத்தை வந்து ஏன் ஆண்களை வந்து ரொம்ப அசிங்கமா பேசுறீங்க?
எல்லா ஆண்களையும் அப்படி பேசலை சார். நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான விஷயங்கள் இருக்கு.
இல்ல இல்ல இல்லைங்க, இல்ல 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 தாயும் அப்படித்தான் பேசுறாங்க, அந்த பொம்பளைகளும் அப்படிதான் பேசுறாங்க. ஆம்பளைகள் யாருமே சப்போர்ட் பண்ணலையே, ஏன்னு கேட்க. இந்த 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 கோளாறுகளுக்கெல்லாம் காரணம் ஆண்களா பெண்களா?
அப்படி எதுவும் இல்லைங்க சார். இல்லை, அப்படி நீங்கள் வந்து பொதுவாக பார்க்க முடியாது. அந்த சூழ்நிலையில் அந்த பெண்கள் இருக்கும் பொழுது என்ன சொல்லுவாங்களோ அதை மட்டும்தான் அதில் வந்து காட்டியிருக்கோம். பொதுவான பார்வை.
இல்ல, ஆண்கள் தான் ஓடுறாங்க வெளியே, கொஞ்சம் பயந்து ஓடுறாங்க.
ஆ
பெண்கள்லாம் அப்படியே அசால்ட்டா நிக்கிறாங்க.
ஓகே.
அவ்வளவு மனதைரியமா பெண்களுக்கு.
இல்லை, பொதுவாக எது ஏதாவது புதுசாக பண்ணணுன்ற ஒரு யோசனையில் வைக்கப்பட்டது தான் இது எல்லாமே.
director sir, இந்த கதை எழுதும்போது யாரெல்லாம் நினைச்சீங்க?
ஆ
பா ரஞ்சித்து இந்த மாதிரி இவங்க டைரக்டர்ஸ்லாம் யோசிச்சிங்களா?
இல்லை, அப்படி எதுவும் இல்லை.
ஏன்னா கதையில ஃபுல்லா ஜாதி தான் வருது.
ஓகே, அப்படி எதுவும் இல்லைங்க சார். ஆக்சுவலாக கரெக்டான ஒரு ரீசன் சொல்லணும் அப்படிங்கும் பொழுது அதுவாக ஒரு இடத்துல கொண்டு போய் நம்மளை நிறுத்தும். அது சரியாக இருக்கா இல்லையான்னு ஒரு ப்ராப்பராக டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறம் வைக்கிறது தான். யாரையும் முன்னிறுத்தி பார்த்து அந்த மாதிரி எழுதுனது கிடையாது.
டேரக்டர் சார், ஸ்டோரி வந்து ப்ரெடிக்டபிளா இருக்கு.
ஹீரோயின் வந்து
அது எழுத சொல்லி உங்களுக்கு அப்படிதான் ஆச்சா இல்ல ஒரு சில இடத்துல பிரைட் அப்லாம் தெரியுது.
ஒரு சில இடத்துல ப்ரெடிக்டபுளாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. பட் ஆனால் எழுதும் பொழுது எனக்கு அப்படி தெரியலை. இன்னொன்று, கடைசி எமோஷன் வந்து கன்வே பண்ண கேரி ஆகும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் வந்து எழுதுனது.
அந்த எழுந்து உட்கார சீன் வந்து ரியல் ரியல் எஸ்டேட்டை பேஸ் பண்ணி எடுத்திருக்கீங்களா?
இல்லை, அதுதான் இப்போ நீங்கள் சுடுகாட்டில் எரிக்கும் பொழுது எழுந்திருக்கும் அப்படின்றத கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அது வந்து பொணமாக இருக்கும் பொழுதே வீட்டில் எழுந்திரிச்சா எப்படி இருக்குன்ற ஒரு சின்ன ஐடியாலேருந்து வந்தது தான்.
சார், இன்னொன்று அவங்க லவ் பண்ணும்போது அவங்க வந்து அவங்க நேம் ஒன்று கூப்பிடுவாங்க, உயிர். அவங்களுக்கு ஒரு நேம் வச்சிருப்பாரு. இது நீங்கள் நயன்தாராவுடைய பேஜ் ஃபாலோவரா? ஃபாலோவரா
இல்லை இல்லை சார், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
இல்லை, அந்த அவங்க அந்த நேம் வச்ச மாதிரி இருக்கு.
இல்லை சார், அது ரொம்ப முன்னாடியே முடிஞ்சாச்சு.
சார், எந்த ஜாதிக்கும் வலிக்காம படம் எடுத்திருக்கீங்க, வாழ்த்துக்கள் சார்.
என்பி.
டைரக்டர் சார், எந்த ஜாதிக்கும் வலிக்காம ஜாதியை வந்து
ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி சார். நன்றி சார்.
tamil நல்லா பேச தெரிஞ்ச எழுத டைரக்டர் நீங்க ஏன் போய் tamil ப்ரொடியூசர்கிட்ட கதை சொல்லாம தெலுங்குக்காரரை தேடி இப்படி சொல்லிக்கிறீங்க?
அப்படி இல்லைங்க சார். ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஒரு ஐந்து வருடமாக நண்பர்கள்.
என்ன தெலுங்கா?
ஸோ நிறையா கதைகள் பற்றி பேசிகிட்டு இருக்கும் பொழுது இந்த ஐடியா வரும்பொழுது அவங்களாவே இதை பண்ணலாம்னு சொல்லிட்டு முன் வந்தாங்க. அப்படி தான் நிகழ்ந்தது.
tamil ப்ரொடியூசர்கிட்ட சொல்லணும்னு தோணவே இல்லையா? இல்ல இல்லை இல்லை இல்லை.
இல்லை, இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட்டோட ஒருத்தவங்க வந்தாங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு வெறும் கோர் ஐடியா மட்டும்தான் சொன்னேன். அதனால அப்படியே டெவலப் பண்ணதான் நண்பர்கள் தான் நான் சேர்ந்து பண்ணது. அதனால தான் அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்லை.
லொக்கேஷன் எந்த இடம்?
லொக்கேஷன் தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு கிராமம் சார்.
திருக்காட்டுப்பள்ளி பக்கத்துலையா?
இல்லை சார், தஞ்சாவூர் வல்லம் பக்கத்தில் குருவாடிப்பட்டின்னு ஒரு கிராமம்.
அதாவது ஒரு தெலுங்குக்காரர் ப்ரொடியூசரு, நீங்க வேணும்னே அவங்கள tamil படத்துக்கு தமிழ்நாட்டுக்கு கூப்பிட்டு வந்தீங்க, அது தஞ்சாவூர் கூப்பிட்டு வந்தீங்க, என்ன காரணம்?
நான் சொல்கிறேன் சார். சார் நான் வந்து தமிழில் சார் நான் நான் நடிகனாக ஒரு படம் நடிச்சிருக்கேன் சார். நைன்டீன் நைன்டி செவன் நான் இன்ஜினியரிங் படிக்கும்போது ஃபஸ்ட் இயரில் காலேஜ் விட்டு இங்கே வந்து சென்னை வந்துட்டு நடிகர் சங்கத்தில் போயிட்டு அங்கே நான் நிற்கும்போது வேலு பிரபாகர் டைரக்டர் வந்துட்டு என்னை பார்த்தார் சார். அங்கே அப்படியே கொண்டு போயிட்டார் திருத்தணிக்கு. எனக்கு எனக்கு அப்போ tamil தெரியாது, சுத்தமாக தெரியாது. அப்படியே நடிச்சிட்டேன் நான் ஒரு படம். அதுக்கப்புறம் அப்பா வந்து என்னை கூட்டி திருப்பி பேக் அனுப்பிச்சிட்டார் எனக்கு. அப்போத்துலேருந்து எனக்கு tamil அது எனக்கு ரொம்ப நைன்டீன் நைன்டி செவனில் சார் நான் கடவுள்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன், ஹீரோ நடிச்சிருக்கேன், அருண் பாண்டியன் சார்.
அது வந்து ஆத்தி நாத்திக படம், இது வந்து கடவுள் படம் அப்படியா?
ஆமாம் சார், ஆமாம் சார், வேலு பிரபாகர் சார். ஆமாம் சார், கடவுள். அப்போ எனக்கு எதுவுமே தெரியாது சார். நான் ரொம்ப சின்ன பையன் அப்போ.
ஏன் தெரியாது?
ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் இருபது வருஷம் ஆயிடுச்சு மேலே அது. ஸோ அப்போத்துலேருந்து நான் சென்னை வந்துட்டே இருப்பேன் சார் கண்டினியூஸாக. நான் தமிழில் படம், அப்புறம் தமிழில் ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்கேன் சார். நான் இங்கே மன்ன தாமு சார் படம் நடிச்சிருக்கேன், கலைப்புலி தானு சார் தாக்க தாக்கன்னு படம் நடிச்சிருக்கேன். ஸோ எனக்கு tamil பெப்பின்னு கூட நான் மீட் பண்ணது வந்து நான் நடிக்கிறதுக்கு ஒரு கதை கேட்கறது நான் மீட் பண்ணேன் சார் ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி. அப்போ அந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது அது அந்த நிறைய கண்டென்ட் சொல்லிட்டு இருந்தார். அப்போ வந்து இந்த ஐடியாவோட வந்தார் சார். எனக்கு இது வந்து நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணலாமா அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும்போது நான் நான் இது வரைக்கும் பார்க்காத ஒரு ஐடியா, ஒரு ஸ்க்ரீனில் நான் இது வரைக்கும் பார்க்காத ஒரு யூனிக்கான ஒரு ஐடியா, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருந்தது. அந்த ஐடியா கேட்ட உடனே ஐடியா தான் சொன்னார் என்கிட்ட, பெப்பின் நம்ம இது பண்ணலாம் பெப்பின், நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் இது அது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன இதில் வந்து நடிகனாக பார்க்காத, கம்ப்ளீட்டாக உனக்கு இந்த கேரக்டர்ஸ்க்கு வந்து யார் உங்களுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுவாங்களோ அவங்கள வச்சு போயிடலாம், அதுக்கப்புறம் புது ஆக்டர்ஸ் வச்சு பண்ணலாம்னு சொன்னார் சார். அதுக்கும் நான் வந்து அதுதான் கரெக்டாக வந்து நான் நினச்சேன். பெப்பின் அவர் டைரக்டர் சொன்னது நான் கரெக்டாக நினச்சிட்டேன். அப்போவே வந்து அவங்களுக்கு வந்து நான் எல்லா ஸ்பேஸும் கொடுத்துட்டேன் சார். நீ வந்து கரெக்டாக நீ என்ன நினச்சிட்டு இருக்கியோ அதை எக்ஸிக்யூட் பண்ணு கம்ப்ளீட்லி. புது ஆர்டிஸ்ட் இந்த இந்த கேரக்டர்ஸ்க்கு யார் ஜஸ்டிஃபை பண்ணுவாங்களோ அவங்களே வந்து நீங்கள் லொக்கேட் பண்ணுங்கள், அவங்களே வச்சு படம் பண்ணலாம். உனக்கு என்ன வேணுமோ நான் சப்போர்ட் பண்ணுறேன், பேக் எண்டில் நான் சப்போர்ட் பண்ணேன் சார். அது ஸோ எனக்கு தமிழில் ஒரு படம் பண்ணலாம், தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். நான் தமிழில் படம் பண்ணலாம்னு சொல்லி டிசைட் ஆகிட்டு தான் இந்த படம் பண்ணேன். நான் நடிகனாக பண்ணாலும் ப்ரொடியூஸ் பண்ணாலும் நான் தமிழில் தான் பண்ணலாம் சார். எனக்கு இங்கே சென்னை எனக்கு பிகினிங்லேருந்து எனக்கு வந்து எல்லாருமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க சார். எங்கே நான் என்னோடய ஃப்ரெண்ட் சர்க்கிள் பார்த்தா ஃபுல்லாக சென்னை தான். எனக்கு ஹைதராபாத்தில் நிறைய பேர் கேட்பாங்க, எப்போ பார்த்தாலும் நீ சென்னை சென்னை சென்னை. எனக்கு இங்கே தான் செட் ஆயிடுச்சு சார். எனக்கு நான் இங்கே தான் இருந்தேன் அது. ஸோ அப்படியே நான் வந்து இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணேன் சார். உங்கள் நீங்கள் நீங்கள் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் இந்த படம் வந்து எங்களால் முடியும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான், ஏன்னா நானும் சார் அதான் சார்
இல்லை இல்லை படம் நல்ல படம், அதில் எந்த வித சந்தேகமே இல்லை. இல்லாட்டி நான் கிளீன் கிளீன் திட்டிப்பேன்.
அதான் சார் சார் சார்
உண்மையிலே படம் அதாவது ஒரு புது நாட்டு டைரக்டர் நான் பாராட்டுறேன்னா ஃபஸ்ட்டே இருந்தால் கூட நல்ல முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த பொம்பளை பார்க்கவே செய்யல, அதெல்லாம் பாட வச்சு எங்களை பொறுமையெல்லாம் சோதிச்சு அதுக்கப்புறம் நல்லா அந்த நாட்டுக்கு வரும்போது ரொம்ப நல்லா பரபரப்பாக இருந்துச்சு.
சார் அதான் சார். ஆமாம் சார், ஆமாம் சார் சார் ஆமாம் சார், அதான் சார், அதான் சார், அதான் சார், அதான் சார்.
அதில் எந்த சந்தேகமே இல்லை. ஆனால் டைரக்டருக்கு உங்கள் மேலே ஏன் கோபம்? உங்களை ஒரு கேரக்டர் கூட கொடுக்கலையே.
இல்லை சார், நானே வேணாம்னு சொன்னேன் சார். நான் ரெண்டு நம்பினேன் சார். ஒன்று டைரக்டர் நம்பிட்டேன் சார். அதுக்கு அதுவும் because அதுக்கு முன்னாடி எனக்கு இன்டர் இன்டராக்ஷன் இருந்தது அவர் கூட. அவருடைய ரைட்டிங் எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது எனக்கு. ஸோ அது டைரக்டர் நம்பினேன். அதுக்கப்புறம் வந்து டெக்னிக்கலாக வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணது வந்து பெரிய டீம் மட்டும் நாங்கள் எடுத்திருக்கோம் சார். அவங்களும் எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான். சுஜித் சாருங்க கேமராமேனு, சுஜித் சாருங்க எடிட்டரு, சிங் சினிமா சச்சின் அவங்க தான் சவுண்ட் டிசைன் பண்ணாங்க. ஸோ எனக்கு அது ஒரு கான்ஃபிடென்ஸாக இருந்தது சார் எனக்கு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து பிளஸ்டு என்னன்னா இந்த மாதிரி நடிகர்கள் எனக்கு கிடச்சிட்டாங்க இந்த படத்தில். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார். நான் வந்து இந்த ஃபஸ்ட் படத்தில் முப்பத்தாறு பேரை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் சார். தியேட்டர்லேருந்து நிறைய பேர் எடுத்திருக்கோம் artist. Geetha Kailasam madam, Raju sir, Roopa எனக்கு வந்து
இல்லை, Geetha Kailasam already established artist.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆமாம் ஆமாம். என்ன
சார் இந்த படம் இந்த படம் பண்ணும்போது நான் ரெண்டு மூணு படம் தான் சார் பண்ணியிருந்தேன்.
ஆ இல்லை சார், இந்த படம் பண்ணும்போது அப்போ அப்போது
சார்பட்டா பரம்பரை, நவரசா,
அப்போ லாங் பேக்கு
அது
லாங் பேக் இல்லை, மூணு ரெண்டு வருஷம் தானே என்ன உங்களுக்கு ஃபேமஸாக தெரியும்.
நடந்துச்சா?
ரெண்டு வருஷ படங்கள் தான். அதுக்கு ஜஸ்ட் முன்னாடி தான் முடிஞ்சுது.
இது ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் பண்ண படம் சார். இது கொஞ்சம் டைம் எடுத்திருக்கு sir.
Two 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 years two years two and half years.
two ம் ஒரு two and half years back பண்ண சார்.
நெக்ஸ்ட் அவர் பேசுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். தயவு செஞ்சு இந்த படம் நீங்கள் பார்த்தீங்க. எங்கள் அப்பா பேர்லுக்காக நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்கள் ரெண்டு பேருக்காக இந்த படம் பண்ணேன். நான் முதல்ல பெப்பினியோ டைரக்டரையும் நம்பினேன். இந்த படம் வந்து நான் வந்து ஆடிட்டோரியம்காக ப கொண்டு போகிறதுக்கு என்னால் சார்
ஓகே, பேசுங்க பேசுங்க.
என் என்னால் வந்து எவ்வளோ ட்ரை பண்ண முடியும் நான் ட்ரை பண்ணுறேன் சார். நீங்கள் மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டீங்களன்னா, கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டீங்களன்னா இந்த மாதிரி நிறைய யூனிக்கான ஐடியாஸ் வந்து நிறைய வந்து நான் ப்ரொடியூஸ் பண்ணலான்னு இருக்கேன் சார் தமிழில். அப்படியே வந்து நிறைய புது ஆக்டர்ஸ்க்கும் டெக்னீஷியன்ஸ்க்கும் நான் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் ஆகிறதுக்கு நான் வந்து ப்ரிப்பேர்ட் ஆகிட்டேன் சார். நான் நடிகனாக இருக்கும்போது நான் என்னென்ன ஃபேஸ் பண்ணியிருக்கேன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக அது வந்து இதுக்கு மேலே என் சைட்லேருந்து என் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து மேக்ஸிமம் வந்து நான் வந்து அது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்க்குறேன் சார். அது நான் நான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு நான் பிளான். இது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா எனக்கு அடுத்தடுத்த படம் பண்ண முடியும் சார் என்னால். தயவு செஞ்சு நீங்கள் மட்டும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் கண்டிப்பாக நான் வந்து இந்த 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 ப்ரொஃபஷனை விட்டுட்டு போக மாட்டேன் சார். இந்த ப்ரொஃபஷனில் தான் இருப்பேன். இருபது வருஷம் ஆயிடுச்சு. நான் இந்த வருஷம் இந்த ப்ரொஃபஷன்லேயே நான் கண் நான் வந்து ஜெ நான் வந்து எண்ட் பண்ணிக்கலாம்னு இருக்கேன் சார். தயவு செஞ்சு அதுக்கு மட்டும் நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், போதும் சார். Thank you.